வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில வெற்றி பெற செய்ய வேண்டும். அங்க கொஞ்சம் வரீங்களா? எல்லாரும் அங்க நிக்கிறாங்க, லைட்டுக்கு போயிடுவோம். வாங்க வாங்க, அங்க வாங்க, வாங்க, அங்க போயிடுவோம். வாங்கம்மா, அங்க வாங்க. இங்க அவங்க சொன்னாங்க, பேசிட்டு எல்லாம் அங்க வாங்க. தம்பி போப்பா, அங்கே நிக்கிறாங்கம்மா. மோடி அவர்கள் கூட்டணியில வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை, நமது கூட்டணி கட்சிகளின் வேட்பாளரான என்னை வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் உரிமை மீட்பு குழு, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், தமிழர் தேசம் கட்சி போன்ற பன்னிரண்டு கட்சி கூட்டணியின் வெற்றி வேட்பாளராகிய என்னை வீடுகள் தோறும் உள்ளது குக்கர். குக்கர்ல வீடு இருக்காமா? உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு தொடர்ந்து நமது தொகுதியின் தேவைகளை நான் நிறைவேற்றி தர என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் மீண்டும் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம பேசிட்டு கீழே வந்து வாங்கிக்கிறேன். ஆரத்தி எல்லாம் கீழே வந்து வாங்கி அந்த பாட்டை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க. பாட்டை கொஞ்சம் நிறுத்துங்க தம்பி. அந்த பாட்டை நிறுத்த சொல்லுங்க. பாட்டை.
முத்துசாமி என்ன அந்த பாட்டை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க. நன்றி. நான் நான் பேசுறது எவ்வளவு பாட்டு போவோம், பஸ் எல்லாம் விட்டுருங்க. நமது சீலம்பட்டியிலே சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, பதினான்கு வருடம் கழித்து உங்களை எல்லாம் இன்றைக்கு சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக பணியாற்றிய என்னை பதினான்கு ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் இப்படி உங்கள் வீட்டு பையனாக, உங்கள் வீட்டு சகோதரனாக, உங்களில் ஒருவனாக என்னை சந்திக்க ஆவலோடு வந்திருக்கிறீர்கள். மீண்டும் நமது தொகுதியில் பணியாற்ற எனக்கு நல்லதொரு வாய்ப்பை தாருங்கள். ஏற்கனவே அம்மா அவர்கள் இருந்த பொழுது பல திட்டங்களை நமது தொகுதிக்காக நான் பெற்று தந்திருக்கின்றேன். இப்பொழுது மோடி ஐயா அவர்களின் கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில, பன்னெண்டு கட்சி கூட்டணியில நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். நமது தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, ஓ பி எஸ் அவர்களின் அணி, பாட்டாளி மக்கள் கட்சி, நமது ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தென்னிந்திய தேசிய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பன்னெண்டு கட்சிகள் நமது கூட்டணியில இருக்கு. இந்த தொகுதியில உங்கள் வேட்பாளராக நான் போட்டியிடுறேன். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கு நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகி என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். எனது சின்னம் குக்கர். ஆர் கே நகர்ல அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நடந்த இடைத்தேர்தலில் சுயேட்சையா போட்டியிட்ட என்ன குக்கர் சின்னத்துல அந்த தொகுதி மக்கள் என்னை வெற்றி பெற செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அங்க திமுக கூட்டணி டெபாசிட் போனுச்சு. அதுபோல அண்ணா திமுக அன்றைக்கு ஆட்சியில இருந்தப்ப ஏழை எளிய மக்கள் அங்க இருக்கிறவங்க தொண்ணூறு சதத்துக்கு மேல் அவங்களுக்கெல்லாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அந்த மக்களை விலைக்கு வாங்க முடியவில்லை. என்னை வெற்றி பெற செய்தார்கள். தேர்தல் முடிந்தப்ப நான் அது மாதிரி வந்து நன்றி சொல்ல வந்தப்ப ஒரு பெரியம்மா அவங்க மாதிரி எனக்கு ஆரத்தி எடுத்துட்டு நான் கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுமான்னு. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்க வீட்டுல ஆறு ஓட்டுப்பா, அறுபதாயிரம் கொடுத்தாங்க. ஆனா எப்படி ஏமா எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் ஒண்ணுமே கொடுக்கலையா? இல்ல இல்ல, நீ தான் எம்எல்ஏ வரணும், உனக்கு துரோகம் செஞ்சிருக்கானுங்க, எங்களுக்கு கொடுத்தது என்ன, அவங்க அப்பா ஓட்டு பணமா? இப்படியே கட்டுச்சு அந்த பெரியம்மா, ஒரு மீனவ தாய்.
அவங்க கொடுத்தது அவங்க அப்பா வீட்டு பணமா சம்பாதிச்சு கொண்டு வந்தா? எங்க பணத்தை கொள்ளையடிச்ச பணத்தை திருப்பி கொடுக்குறான். முதலமைச்சராக்கிய உங்களுக்கே துரோகம் செஞ்சான், அவனுக்கு நாங்க துரோகம் செஞ்சிட்டோம். இதே வார்த்தை திருப்பி செஞ்சிட்டோம் அவனுங்களுக்குன்னு சொன்னாங்க. நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணா திமுக ரெட்டையில மண்ணா கவனிச்சு இந்த குக்கர் சின்னம் கொடுத்து பதினஞ்சு நாள்ல இங்க இருந்து எல்லாம் வந்து எனக்காக தேர்தல் பணியாற்றினாங்க. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்க எந்திரத்துல குக்கர் பட்டனை அழுத்தி அழுத்தி ஒவ்வொரு பூத்துலயும் பட்டனே ஆடி போயிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அங்க செஞ்சார்கள். அதே திரும்பும் என்று உங்களை தேடி வந்திருக்கிறேன். குக்கர் சின்னத்துல மாபெரும் வெற்றியை நமது தொகுதி மக்கள் கொடுக்க வேண்டும். இங்க நமக்கு பிரதமராக மோடி வரணும்னு நான் ஓட்டு கேட்டு வர்றேன். திமுக யாருக்கு ஓட்டு கேட்டு வரப்போது, யார பிரதமர் ஆக்குவீங்கன்னு கேட்கணும் வந்தா. எங்க ttv வந்து சொன்னாரு, மோடி அவர்களுக்கு மீண்டும் பிரதமர் அவருக்கு நீங்க எனக்கு குக்கர்ல ஓட்டு போடுங்க, ஆனா திமுக யாருக்கு ஓட்டு கேட்க? தயவுசெய்து சிந்தித்து பார்க்க வேணும். இங்க திமுக கட்சிக்காரங்க இருக்கலாம், அந்த கூட்டணி கட்சிக்காரர்கள் யாராவது ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவங்க திமுகவுக்கு ஓட்டு கேட்பதன் மூலம் யார பிரதமராக்க போறாங்க? அங்க யாரு பிரைம் மினிஸ்டர்னு அவங்களுக்கும் தெரியல. இன்னொன்னு, பழனிசாமி அண்ணன் ரெட்டாலையை தூக்கிட்டு வரும் கபலீகரம் செஞ்சது. அவர் கூட்டணிய அவர் வேட்பாளர் நிறுத்துறத திமுக மேல உள்ள அதிருப்திய எங்க நம்மளுக்கு ஓட்டு வந்துட போது நீங்க எல்லாம் கோபமா இருக்கிறதுனால அதை தடுக்கணும்னு கள்ள கூட்டணி வச்சிருக்காரு திமுகவோட. அவங்க ஓட்டுகளை பிரிச்சா நம்ம வெற்றி வாய்ப்பை பாதிக்கலாம்னு நினைக்கிறாரு. அதாவது புரட்சி தலைவர் கண்ட கட்சி அந்த சின்னம் இன்றைக்கு திமுகவுக்கு உதவிகரமாக. ஏன்னா பழனிசாமி நாலு வருஷம் செய்த ஊழல் முறைகேடுகள், மந்திரி மேல உள்ள கேஸ் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அவங்கள எதுவும் கைது பண்ணிடக்கூடாது, எங்க மேல வழக்கு போடுறாருன்னு சொல்லி பழனிசாமி திமுகவிற்கு எதிரான வாக்குகள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்த தொகுதியில இப்ப குக்கருக்கு வந்துடக்கூடாது, அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம வேட்பாளர்கள் வந்து விடக்கூடாது. ஏன்னா ஆளுங்கட்சி மேல அவ்வளவு அதிருப்தி இருக்கு, ஸ்டாலின் எதையுமே செய்யல. இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியில பரவி கிடக்கு. இளைஞர்கள் எல்லாம் குறி வச்சு தாக்குற மாதிரி வருது. அன்னைக்கு மோடி அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. தேர்தல் முடிஞ்சதும் அதுக்கு காரணமானவர்கள் மேல நடவடிக்கை எடுப்பார். அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டை பாதுகாக்கவும் இந்தியாவின் நலனுக்கும் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் பிரதமரிடமும் மத்திய அமைச்சர்களிடம் பெற்று பெறவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் நமது குக்கர் குக்கர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த வெற்றி வேட்பாளர் உங்க வீட்டு பிள்ளை ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நல்கி நாங்கள் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே தான் வாக்களிப்போம் என்று சொல்லிய சீலையம்பட்டி பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களோடு இருந்திடுவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய சீலையம்பட்டி பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி தாய்க்குலங்களின் இல்லத்திலேயும் கரத்திலேயும் அன்றாடம் தவழ்ந்து கொண்டிருக்கின்ற குக்கரை வெற்றி சின்னமாக கரத்திலே ஏந்தி உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் கும்பிட்ட கரங்களுடன் உங்களது இல்லம் தேடி குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வண்ணம் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள்.